வணக்கம். சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் வாக்குமூலம் வழங்க சென்ற சம்பவத்தினை சமூக வலைதளத்தில் தெரிந்து கொண்ட ஜனாதிபதி அனுர அனுரவை கடுமையாக சாடிய ரணில். குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கு ஜனாதிபதியின் மகிழ்ச்சி செய்தி. தவறி விழுந்த பயணியை நடுரோட்டில் விட்டுச் சென்ற அரச பேருந்து. தமிழர் பகுதியொன்றில் அரச ஓட்டுநரின் கேவலச் செயல். உலகில் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல் கொழும்பு துறைமுகத்திற்கு வருகை. எவ்வளவு நீளம் தெரியுமா? இனி தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக முடியாமை தொடர்பில் அவரது சமூக வலைதளத்தில் பகிர்ந்த தகவல்கள் மூலமே ஜனாதிபதி அதனை அறிந்து கொண்டார் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையானதன் பின்னர் விசேட அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். இது ஒரு பொது தகவலாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதனூடாகவே அந்த தகவலை அறிந்திருப்பார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி இந்த தகவலை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றி இருந்ததை மறந்தே கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். மாறாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இது குறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கவில்லை. ரணில் ஆணைக்குழுவின் முன்னிலையானது ரகசிய தகவல் அல்ல. ரணில் விக்ரமசிங்க அவரது சமூக வலைதளங்களில் இந்த தகவலை பகிர்ந்த பின்னரே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக இது தொடர்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இதனை விடுத்து இந்த விவகாரத்தில் அரசாங்கமோ அல்லது ஜனாதிபதியோ எந்த வகையிலும் தலையிடவில்லை என தெரிவித்தார். குறைந்த வருமானத்தினை கொண்ட மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டில் குறைந்த வருமானம் கொண்ட மிகவும் சிரமத்திற்கு மத்தியில் வாழும் மக்கள் உள்ளார்கள். அவர்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும தொகையில் நாங்கள் மாற்றங்களை செய்துள்ளோம். எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அஸ்வெசும தொகையை பெற்றவர்கள் தற்போது பத்தாயிரம் ரூபாவை பெறுவார்கள். பதினையாயிரம் ரூபாய் அஸ்வெசும தொகையை பெற்றவர்கள் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவை அஸ்வெசும நிவாரணமாக பெறுவார்கள். மேலும் அஸ்வெசும தொகை கிடைக்கப்பெறாத நான்கு லட்சம் குடும்பங்கள் இன்னும் இருக்கின்றன. அவர்கள் அனைவருக்கும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும நிவாரண தொகை வழங்கப்படும். அத்துடன் முதியோர்களுக்கான கொடுப்பனவு, சிறுநீரக நோயாளிகளுக்கான கொடுப்பனவு, அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், ஓய்வூதியம், அஸ்வெசும நிவாரண தொகை உள்ளிட்ட அனைத்தையும் உயர்த்தியுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி சென்ற பேருந்தில் இருந்து ஒரு நபர் தவறுதலாக கீழே விழுந்த பின் அந்த நபரையும் கூட வந்த நபரையும் இடையிலேயே விட்டுவிட்டு அரசு பேருந்து ஒன்று சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பேருந்தில் இரு நண்பர்கள் கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி பயணம் செய்தனர். இரு நண்பர்களில் ஒருவர் தவறுதலாகவோ அல்லது வேறு காரணத்தாலோ கீழே விழுந்துள்ளார். இதனை அவதானித்த கூட வந்த நண்பர் பேருந்தை நிறுத்துமாறு சத்தம் எழுப்பியுள்ளார். கூட வந்த நண்பரின் சத்தத்தால் பேருந்தில் இருந்து பயணிகள் தூக்கத்தால் எழுப்பியும் நடத்துனர் காதில் அந்த சத்தம் விழாதது போல் எழுந்துள்ளார். பின் பயணிகளின் தொந்தரவால் நடத்துனர் நண்பர்களின் கோரிக்கைக்கு இணங்க பேருந்தை நிறுத்தியுள்ளார். சிறிது நேரத்தின் பின் விழுந்த நபரையும் அவரது நண்பரையும் இடையிலேயே விட்டுவிட்டு பேருந்து புறப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக கூட வந்த பயணிகள் அவர்கள் இருவரையும் ஏற்றிக்கொண்டு செல்லுமாறு சாரதியையும் நடத்துனரையும் கேட்டபோது அவர்கள் பயணிகளின் கருத்துக்கு இடமளிக்கவில்லை. மேலும் குறித்த பேருந்து யாழ்ப்பாணம் கொழும்பு என அடையாளப்படுத்தியிருந்தும் வவுனியா மட்டுமே சென்றுள்ளது. இவ்வாறான குழப்பத்தால் பயணிகள் மிகவும் சிரமப்படுகின்றனர். மேலும் பேருந்தின் சாரதிக்கும் நடத்துனருக்கும் தமிழ் மொழி தெரியாமல் இருப்பது வருத்தத்திற்குரிய விடயம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல்களில் ஒன்றான எம் எஸ் சி மரியல்லா கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு கொள்கலன் முனையத்தை வந்தடைந்தது. மேற்கு ஆப்பிரிக்காவின் லைபீரியாவை சேர்ந்த குறித்த கப்பலானது முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூறு மீட்டர் நீளமும் அறுபத்தி ஒரு புள்ளி முப்பது மீட்டர் அகலமும் கொண்டது. இந்த கப்பல் இருபத்தி நான்காயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஆறு கொள்கலன்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் எம் எஸ் சி மரியல்லாவின் வருகை இலங்கையின் கடல்சார் துறையில் ஒரு தனித்துவமான மைல்கல் என இலங்கை துறைமுக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.